வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே ஒரு ஓவரில் போட்டியை மொத்தமாக மாற்றிய CSK, மிரண்டு போன ராஜஸ்தான். அதாவது ராஜஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் கடினமான பிச்சில் CSK அணி சேசிங் செய்து வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் CSK அணியின் ஆறுச்சாமி என்று அழைக்கப்படும் அதிரடி பேட்ஸ்மேன் சிவம் தூபே ஒரே ஓவரில் போட்டியை CSK அணிக்கு சாதகமாக மாற்றியிருக்காரு. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி நாற்பத்தி ஒரு ரன்களை மட்டுமே எடுத்தது. இந்த போட்டி நடந்த சேப்பாக் மைதானத்தின் பிட்ச் பேட்டிங் செய்ய கடினமாக இருந்ததால் அந்த அணிக்கு குறைவான ஸ்கோரை எடுத்து இருந்தது. CSK இந்த சேசிங்கை திட்டமிட்டு அணுகியது. CSK அணியின் கேப்டன் ருத்ராஜ் கெய்வாட் நிலையாக நின்று நிதானமாக ஆடியிருக்காரு. மற்ற பேட்ஸ்மேன்கள் அவரை சுற்றி அதிரடி ஆட்டம் ஆடும் வகையில் திட்டமிட்டு இந்த சேசிங்கை அணுகியது. அதற்கேற்ப ருத்ராஜ் கெய்வாட் நிலையாக ஆட ரச்சின் ரவீந்திரா பதினெட்டு பந்துகளில் இருபத்தி ஏழு ரன்களும், டேரில் மிச்சல் பதிமூன்று பந்துகளில் இருபத்தி இரண்டு ரன்களும் அடித்தார்கள். மொயின் அலி பதிமூன்று பந்துகளில் பத்து ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த சிவம் தூபே அதிரடி ஆட்டம் ஆடினால் போட்டி CSK அணிக்கு சாதகமான மாறும் நிலையும் இருந்தது. அவர் களத்துக்கு வந்தபோது நாற்பத்தி ஒன்பது பந்துகளில் ஐம்பத்தி ஆறு ரன்கள் தேவை என்ற நிலையும் இருந்தது. ஏதேனும் ஒரு ஓவரில் அதிரடியாக ஆட வேண்டும் என்ற நிலையில் அவர் ரவிச்சந்திரன் அஸ்வின் வீசிய பதினான்காவது ஓவரில் ஒரு சிக்ஸர் இரண்டு ஃபோர் அடித்தார். அந்த ஓவரில் பதினைந்து ரன்களும் கிடைத்தது. இந்த கடினமான பிச்சில் ஒரே ஓவரில் மூன்று பவுண்டரிகளை அடித்ததை பார்த்த முன்னாள் வீரர்களை ஆச்சரியமடைந்தார்கள். அந்த ஓவரின் கடைசி பந்தில் சிவம் தூபே கேட்ச் கொடுத்து ஆட்டமிழந்தார். அவர் பதினோரு பந்துகளில் பதினெட்டு ரன்களையும் எடுத்திருந்தார். அவர் ஆடிய ஆட்டத்தால் தான் போட்டி CSK அணிக்கு சாதகமாகவும் மாறியிருந்தது. அதாவது முப்பத்தி ஆறு பந்துகளில் முப்பத்தி ஐந்து ரன்கள் வெற்றி என்ற நிலைக்கும் வந்தது. இதனையடுத்து ராஜஸ்தானுக்கு கடும் அழுத்தமும் ஏற்பட்டது. பின்னர் பதினெட்டு புள்ளி இரண்டு ஓவர்களில் எல்லாம் CSK அணி இலக்கை எட்டு ஐந்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியையும் பெற்றிருக்கு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.